வணக்கம். முனைவர் ப. மணிகண்டன், தமிழ்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் எஸ் என் எஸ் ராஜலட்சுமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. இன்று நாம் காண இருப்பது சென்ற வகுப்பின் தொடர்ச்சியாக பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடியிலிருந்து அடுத்ததாக கற்றது ஒழுகு. கற்றது ஒழுகு. காலம் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியன் என்பார்கள் நம்முடைய முன்னோர்கள். வகுப்பறை பாடங்களை விட அனுபவங்கள் பல நேரங்களில் மிகச்சிறந்த ஆசிரியர்களாக இருப்பதுண்டு. பாரதி படித்ததைப் போல எவரும் படித்ததில்லை. ஆனால் பாரதிக்கோ ஓரிடத்தில் அமர்ந்து மனனம் செய்யும் பள்ளி படிப்பு பிடிக்கவில்லை. இயற்கையோடு இணைந்த பாடத்தையே விரும்பியவன். புத்தக புழுவாக இருக்க அவனுக்கு பிடித்தமும் இல்லை. ஆனால் அவனது ஞானத்திற்கு அளவில்லை. ஏழு மொழிகளுக்கு மேல் தெரிந்து வைத்திருந்தான். அவன் பாடும் கவிதைகளும் கீர்த்தனைகளும் மயங்காதவர்கள் யாருமில்லை. சுதந்திர தீயை வளர்த்ததால் அவனது கவிதைகளும் தடை போட்டது ஆங்கில அரசு. அனுபவம் மூலமாகவும் பல்கலைகளில் பயின்ற பாரதிக்கோ மனப்பாடம் பிடிப்பதில்லை. இளமையில் கல் இளமையில் கன்ற என்றபடி உருப்போட்டு படித்து கொண்டிருந்ததை பார்த்து பாரதி முதுமையில் மண் என்றானாம். கல்வி பல புதியவற்றை கொடுக்க வேண்டும் என்று விரும்பியவன் பாரதி. சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என்றளவில் இருந்தது அவனது ஞானம். தான் கற்றவற்றை தான் எழுதியவற்றை அடுத்தவரோடு பகிர்வதிலும் அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதிலும் அத்தனை ஆர்வம் பாரதிக்கு இருந்தது. அவன் சொல்லும் வார்த்தைகளுக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் இருந்தது. சாத்திரங்கள் கற்றான். அவற்றிலிருந்து மூட வழக்கத்தை சாடினான். நல்லவற்றை ஏற்றான். நாம் கற்கும் கல்வி நம் அதன் மூலம் பெற்ற அறிவால் நடந்து கொள்ளும் போதே முழுமையடைகிறது என்றான். அது புத்தக அறிவோ அனுபவ அறிவோ கற்றுக்கொண்டதோடு நில்லாமல் அதை தேவைப்படும் எல்லாருக்கும் அளிக்க வேண்டும். அதன்படி நடக்க வேண்டும். புரிந்து படித்தால் மட்டும் கல்வி நமது மனதை எட்டும். நல்லவற்றை கற்போம், அதன்படி ஒழுகுவோம். கற்றது ஒழுகுவோம். கற்றதன் பயனே நாம் நமக்கும் பிறருக்கும் பயனுட வாழ்வை வாழ்வதே ஆகும். நாம் படிக்கும் நூல்களும் நாம் சந்திக்கும் மனிதர்களும் நமக்கு பலவித அனுபவங்களை தருகின்றனர். மிகப்பெரிய தலைவர்கள் பலரும் புத்தகங்கள் மீது தீரா காதல் உடையவர்களாகவே இருந்துள்ளனர். ஒவ்வொரு முறையும் பாரதிக்கு மகிழ்ச்சியை தந்தது அவனுடைய இயற்கை நேசிப்பும் புத்தக வாசிப்புமே ஆகும். தன்னை மறந்த நிலையில் அவனுடைய புத்தக வாசிப்பு நிகழும். சிறு குழந்தைகளை கொஞ்சுவது போல அவன் புத்தகங்களை நேசித்தான். ஒவ்வொரு முறையும் அவன் வாசித்த நூல்களே அவனை மட்டுமல்லாமல் நம்மையும் வழிநடத்தியது. வாசிப்பு ஒரு மனிதனை பண்படுத்தும்.
அவனது வாசிப்பு வாழ்வையே தவமாக வாழ்ந்தவனாக்கியது. கவிதை வேள்வியால் தன்னை சுத்தப்படுத்தி எதிரிகளை சுட்டவன். மனம் சமநிலை அடைதல் என்பதை அவனுக்குடைய தியானம் மூலமாகவே பெற முடியும் என்று உணர்ந்தான். அவனுடைய இறுதி காலத்தில் அவன் எழுதுவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு மரணமில்லா பெருவாழ்வு நோக்கி சிந்தித்தவன். மோகத்தை கொன்றுவிடு அல்லல் என் மூச்சை நிறுத்திவிடு என்றே வேண்டினான் பாரதி. தனது ஒவ்வொரு நிமிடங்களிலும் ஆழ்ந்த ஈடுபாட்டோடு வாழ்ந்த பாரதி கடைசி காலங்களில் குள்ளச்சாமியாரின் தொடர்பு ஏற்பட்ட பிறகு அவருக்கு ஞானத்தின் மீதான பற்று அதிகரித்தது. நித்தமும் இயற்கையோடு ஒன்றி வாழ்க்கையே வாழ ஆசைப்பட்டான் பாரதி. தனக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு பராசக்தியை வேண்டினான். செய்க தவம் செய்க தவம் செய் நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதையெல்லாம் எய்தலாம். வையகத்தில் அன்பிற் சிறந்த தவமில்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு என்பான் பாரதி. தவம் என்பதை அமைதியாக அமர்ந்து ஓரிடத்தில் மனநிலை ஒருமைப்படுத்தல் என்பதை அவன் சொல்லவில்லை. அதை தாண்டி அவன் சொன்ன மோன நிலை செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் லயித்திருத்தலே தவம் என்கிறான் பாரதி. அதிகாலையில் எழுந்து சப்தமில்லாத நிலையில் ஒரு விரிப்பின் மேலமர்ந்து மூச்சினை மெதுவாக இழுத்து மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் செய்யும் மூச்சு பயிற்சி தியானத்தின் ஒரு பகுதியே ஆகும். அது எப்போது முழுமையடையும் என்றால் நாம் செய்யும் வேலைகளை அனைத்திலும் கடமையை ஈடுபாட்டோடும் செய்வதே தவமாகும். செய்யும் காரியம் அனைத்தும் தவமே. அந்த தவத்தை கற்றது ஒழுகுவது இன்பமாகும். இன்றைய வேகமான சூழலில் உறவுகளில் விரிசல்கள் அதிகம் ஏற்பட்டு விடுகின்றன. காரணம் நம்முடைய மனதிலே தோன்றும் அமைதி இல்லாத நிலையே ஆகும். மனம் அமைதி பெற வேண்டுமென்றால் அது முழு ஈடுபாட்டோடு இருக்க வேண்டும். நாம் செய்யும் வேலைகளில் கவனம் இருந்தால் மட்டுமே நம் இயல்பாக வாழ இயலும். ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதாவது உணர்ந்து ஒன்றை உணர்த்திவிட்டே செல்கிறார்கள். அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு நாம் வாழ முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு நம்முடைய மனமும் பண்பட்டதாக மாற வேண்டும். அதற்கேற்ப கற்றது ஒழுகுதல் அவசியம். நிதம் புரியும் தவமே நீண்ட ஆயுளின் வழிகாட்டி. அந்த தவம் கற்றதை கற்றபடி வாழ்வதாகும். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. கற்றது ஒழுகுதல் அவசியமாகும். இதனையே வள்ளுவர் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்றே எடுத்துரைக்கிறார்.